ம்.
இப்போ மலை பிரதேசத்தை தேர்ந்தெடுத்துனா கோழிகள் வந்து மேய்ச்சல் முறைங்களை பரவலான இடங்கள் தேவைங்க.
ம். ம்.
இப்போ பரவலான இடங்கள்ல மூடுற போது என்னங்கன்னா, ஏன்னா வாரத்துக்கு இரநூத்தி ஐம்பது பண்ணிட்டு இருக்கிறாங்கண்ணா.
ம். சரிங்கண்ணா.
இப்போ என்னங்கன்னா முட்டைகள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் மாறுபடுங்க.
ஓகே.
இப்போ இங்கே இருக்கிறது நான் மலையோரத்தில், நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் மலையோரத்தில் இருக்கிறேன்.
கண்டிப்பா. ம்.
எங்கேயோ இருக்கிறவங்களுக்கு நான் என்னை பற்றி தெரியாதுங்க.
ம்.
இப்போ அவங்க வந்து விசிட் பண்ண அப்போ சரியான கேள்விங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக ஆரம்பிக்கிறீங்க பார்த்தீங்கன்னா ஒரு லட்சக்கணக்கான முறையில் செட்டை மட்டும் அமைச்சிருவாங்க.
ஓகேங்கண்ணா.
அங்கே கோழிகள்னு பார்த்தீங்கன்னா கொண்டு முதலீடுன்னு கொண்டு விடுறதுன்னு பார்த்தா கோழி கொண்டு ஒரு நூறு கோழி விடாது.
ம்.
லாபம் இல்லைனாவும் தொழில் விட்டு நம்ம வெளியே போயிடணும்.
கண்டிப்பாங்க.
அப்போ என்னன்னா புதுசாக பண்ணுறவங்க ஒரு பத்து கோழியில.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்களோட பெயர், அப்புறம் நம்ம வந்து ஒரு மலை பிரதேசத்துல இருக்கோம். ஸோ எதுக்காக வந்திருக்கோம், எந்த இடம் அப்படின்றது தெளிவாக சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா என் பேர் சிவகுமாருங்கண்ணா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சிவ ஃபார்ம்னு வச்சிருக்கிறேங்கண்ணா. ஈரோடு மாவட்டங்க, கோபிக்கும் சத்திக்கு இடையில இந்த ஃபார்ம் இருக்குதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இப்போ தூய பெரு நாட்டு கோழி பெருவிடை வச்சு பண்ணிட்டு இருக்கிறேங்கண்ணா.
சரிங்கண்ணா. எவ்வளோ வருடமா பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
உற்பத்தி பத்தாண்டுகளுக்கு மேலே பண்ணிட்டு இருக்கிறேங்கண்ணா.
சரி சரிண்ணா. இதுல எத்தனை வகையான கோழி வகைகள் வச்சிருக்கீங்க?
இப்போ கட்டிச்சாவல் வகைகள் விளையாட்டுத்திறனான வ- வகைகள் பார்த்தீங்கன்னா செங்கருப்பு இருக்குதுங்க, மயில் இருக்குதுங்க, பூதி இருக்குது, பொன்றம் இருக்குதுங்க, வெள்ளை கொக்கு வெள்ளை இருக்குது, செம்பை இருக்குதுங்க.
ம். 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 ம்.
இப்போ எல்லா கோழிகளுடைய ரகங்களையும் வச்சிருக்கிறேங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல்லாவே வந்து ஒரு மலை பிரதேசத்துல இருக்கோம். என்ன காரணம் வந்து இந்த மலை பிரதேசத்தை வந்து ஒரு பண்ணை அமைக்கிறதுக்கான காரணம் என்ன?
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கோழிகள்னு பார்த்தீங்கன்னாவே விவசாய பூமிகளை வந்து அழிச்சிரும்னு சொல்லியிருக்க சொல்லுவாங்க.
ம்.
விவசாய பூமிகளை வச்சு பண்ணி பார்த்தேங்க.
ம்.
பக்கத்தாண்ட இருக்கிற தோட்டங்களுக்கு எல்லாம் போயிருது கோழி, என்னதான் வேலி அமைச்சாலுமே.
ம்.
இப்போ மலை பிரதேசத்தை தேர்ந்தெடுத்துனா கோழிகள் வந்து மேய்ச்சல் முறைங்களை பரவலான இடங்கள் தேவைங்க.
ம். ம்.
இப்போ பரவலான இடங்கள்ல மூடுற போது என்னங்கன்னா இடங்களும் தேவை, பாதுகாப்பும் தேவைங்க.
ம்.
இங்கே பாதுகாப்புன்னு பார்த்தீங்கன்னா நாய்கள் தான் அது பாதுகாத்துக்குதுங்க.
ஓகே. சரிங்கண்ணா. இல்லை, இப்போ இந்த மலை பிரதேசங்கள் மலை பிரதேசங்கள் ஓரமாக இருக்கிறதுனால இப்போ வந்து வனவிலங்குகள் வந்து அட்டகாசம் பண்ணுறதோ அது மாதிரி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
ஏன் இது மேட்டாங்காடுங்கிறதுனால அந்த பிரச்சனை இருக்குதுங்க.
ஆ.
இப்போ ஆரம்ப காலத்தில் இருந்தது, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குதுங்க.
ம்.
என்னன்னா நாய்களுடைய பாதுகாப்புனால குறைஞ்சிருக்கு.
சரிங்கண்ணா. இப்போ மெயினாக வந்து இப்போ வெளி மேய்ச்சல்ல தான் இப்போ மேய்ஞ்சிட்டு இருக்கீங்களா?
ஓப்பனாக எல்லாம் வெளி மேய்ச்சல் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரிங்கண்ணா. இப்போ எவ்வளோ தாய் கோழிகள் இருக்கும், எவ்வளோ சேவல்கள் இருக்கும்?
ஆனால் ஒரு எண்பது சேவல்களாட்டம் இருக்குதுங்க.
ம்.
தாய்க்கோழி நானூறு நானூறுக்கு மேலே இருக்குதுங்க.
சரிங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தோட்டங்களையும் முட்டு பண்ண கலெக்ட் பண்ணிக்கிற முட்டையாவும் குஞ்சாவுங்க.
சரிங்கண்ணா.
இப்போ நம்ம கிட்ட இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது கோழிகளாட்டம் இங்கே வச்சிருக்கு.
அதாவது பண்ணையை வந்து பிரிச்சிடுறீங்களா?
ஆ பிரிச்சிருக்கிறேங்க. ஏன்னா ஏற்கனவே இதுங்களை ஒரு இடத்துல கொண்டு வந்து என்னால் வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது, மேய்ச்சல் இடங்கள் இல்லை காட்டி.
ம். ஓகே. ம்.
இது புது இடங்க, புதுசாக பண்ணிக்கிறதுனால.
ம். ஓகே.
இப்போ முதல்ல இருந்தே பார்த்தீங்கன்னா தோட்டங்களை விட்டு தான் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தேங்க.
சரிங்கண்ணா.
தோட்டங்கள் விட்டது ஒரு நாற்பது தோட்டங்களாட்டம் அந்த தோட்டங்களில் கலெக்ட் பண்ணுறது ஒன்றுமே வச்சிருக்குங்க அந்த முறையை.
சரி சரி சரி. அதாவது வெளியில கொடுத்து அவங்கள்ட்ட முட்டையை வந்து வாங்கிப்பீங்க.
முட்டையும் குஞ்சாவும் கலெக்ட் பண்ணிக்கிறேங்க.
சரி.
இங்கே இருக்கிறது வந்து முட்டையை கலெக்ட் பண்ணி கேச்சிங் முறையில் பண்ணிடுறேங்க.
ம். சரிங்கண்ணா. மெயினாக வந்து இந்த பெருவிடை கோழிகளை வளர்க்குறதுக்கான ஒரு ஆர்வம் எப்படி வந்தது? ஏன் வந்து இந்த கோழிகளை அங்கே எடுத்தீங்க? ஏன்னா இன்னைக்கு நிறைய ப்ரீடு வந்து நமக்கு இருக்குது.
ம்
ஸோ அதெல்லாம் விட ஏன் இந்த பெருவிடை கோழிகளை எடுத்தீங்க? அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க.
அது ஏங்கன்னா தாத்தா காலத்துலேருந்து பார்த்துருக்குங்க. பெருவிடை கோழிகள்னு பார்த்தீங்கன்னா முறையான முறையில் பெரு பெருசாக நமக்கு ஹைஜெனிக்காக இருக்குங்க.
ம்.
பார்க்குற கால் அழகாகவும் லுக்காகவும் இருக்குது.
ம்.
இறைச்சிக்கும் பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின் அதிகமாக இருக்குங்க.
ம்.
சிறுவிடைங்கன்னு பார்க்கல ரெண்டு கிலோ ரெண்டு முந்நூறு தான் இருக்குங்க.
ம்.
அப்படிங்கிற பார்க்கல அது மீட்டுக்கு நம்ம கொடுத்தாலும் பய சொந்தக்கா உறவினர் வந்தால் கூட அது நம்ம செய்யறதுக்கு பத்தாது.
பயன்படுத்தாது கண்டிப்பாக.
அப்போ ரெண்டு மூணு கோழிகளை இது பண்ண வேண்டியதாக இருக்குங்க.
சரிங்கண்ணா.
அப்போ பெருவடைங்கிறது பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின் இருக்கிறதுனால அது நம்மளுக்கு போதுமானதாக இருக்குங்க.
அதாவது அதிக ஓ
அதுலேருந்து அப்படி வந்தது சரி தாத்தா வீட்டிலேருந்து அப்படி வளர்த்திட்டு இருந்தது அப்படி பிஸ்னஸாக மாறிடுச்சுங்க.
சூப்பர்ண்ணா. இப்போ அதிக இறைச்சிக்காகவே வந்து பெருவிடை வந்து வளர்க்கலாம்.
தூய பெருவிடை வளர்த்தலாம்.
சரிங்கண்ணா. ஆனா முட்டைக்காக வளர்க்குறது இந்த ரகம் நமக்கு செட் ஆகுமா?
முட்டைக்காக இப்போ தூய பெருவிடை வளர்த்த முடியாதுங்க.
சரிங்க.
ஏன்னா இது விடுறது அதிகபட்சம் பதிமூணு முட்டை தான்.
ம். அதாவது ஒரு பேட்சுக்கு பதினஞ்சு முட்டை தான் வரும்.
ஒரு பேட்சுக்கு பதிமூணு முட்டை விடுங்க, கிருக்குழுந்து அடைய விழுந்துருங்க.
ம். ஓகேங்கண்ணா.
அப்போ தூய சிறுவிடைங்கிற பார்த்தீங்கன்னா முப்பது இருபது இருபத்தஞ்சு முட்டைக்கு மேலே விடுங்க.
ம் ம்.
இப்போ அது முட்டைக்கு வச்சு பயன்படுத்தலாம், பண்ண முடியாதுங்க.
அது கறிக்கு பயன்படுத்த முடியாது.
ஆனால் வெயிட் கெயின் கம்மியாக தான் இருக்குங்க.
சரி. இப்போ நம்மளோட பண்ணையில வந்து ஒரு நாளைக்கு தோராயமா எவ்வளவு முட்டைகள் வரும்? ஒரு வாரத்துல எவ்வளவு குஞ்சுகள் உற்பத்தி பண்ணுவீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு இரநூத்தி ஐம்பது பண்ணிட்டு இருக்கிறாங்களா.
சரிங்கண்ணா.
இப்போ என்னங்கன்னா முட்டைகள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் மாறுபடுங்க.
ஓகே
இப்போ கோழிகள் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை முட்டை விட்டுச்சுங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது முட்டை ஒரு நாளைக்கு வர்றதும் இருக்குது, நூற்றி ஐம்பதும் மாறிடுதுங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
அப்போ நூறுக்குமே போயிடுது.
சரிங்க.
அதிகமாக அடையில் உழகிற போது நூறு முட்டைக்கு ஆயிடுது,
ம். அதாவது இது வந்து தோராயமா வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
மாறுபடுங்க.
சரி சரிங்கண்ணா.
இது பெருவிடைங்கிறத போது என்னன்னா தூயமாக அது அடையில் உளுந்துதான் தெளியுங்க.
ஓகே ஓகேங்க. இப்போ வந்து முட்டைகளை வந்து எப்படி நீங்க வந்து அடை வச்சு எடுக்கிறீங்களா, இல்லைன்னா ஹேச்சிங் பண்றீங்களா இன்குபேட்டர்ஸ் வச்சு?
சில தோட்டங்கள் தோட்டங்கள் விட்டுருக்கிறது போய் லாங்காக இருக்கிற தோட்டத்துல வந்து தாய்க்கோழியை அடக்காத்துருதுங்க.
சரிங்கண்ணா.
பக்கமாக இருக்கிற பக்கம் முட்டையை கலெக்ட் பண்ணிக்கிறோங்க.
ம்.
இங்கே இருக்கிறதையும் கலெக்ட் பண்ணி இன்குபேட்டரில் கொடுத்து தான் பொறிக்கிறோங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ வந்து நம்மளோட குஞ்சுகள் வந்து விலை விவரங்கள் சொல்லுங்க, எப்படிலாம் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ ஒரு மாதம் குஞ்சு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபாய்னு, இரண்டு மாதம் குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முந்நூற்றி எண்பது ரூபாய்னு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
ம். சரி சரி.
ரெண்டாக பிரித்து கொடுத்துட்டு இருக்கிறேங்க. வருங்காலத்தில் ஒரு நாள் குஞ்சுகளாக கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க.
ம். சரி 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 சரி.
அது வளர்ச்சி பொறுத்து.
கண்டிப்பாங்கண்ணா. நம்மளோட பண்ணையில வந்து உங்களோட வருமானம் வந்து எப்படி வச்சிருக்கீங்க? ஏன்னா ஒரு சில பண்ணைகளை வந்து முட்டைகளை உற்பத்தி பண்ணி விற்பாங்க, ஒரு சிலர்கள் குஞ்சுகளை உற்பத்தி பண்ணி விற்பாங்க, இல்லை ஒரு சிலர் வந்து கறிக்காக கோழிகளாவே வந்து உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுவாங்க. நீங்க வந்து எந்த முறையில வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனால் நான் குஞ்சுகளை ஒரு மாதம் குஞ்சாகவும் இரண்டு மாதம் குஞ்சுகளாக கொடுத்துட்டு இருக்கிறதுனால அதுலேருந்து வர வருமானத்தை கோழிகளுக்கு தீவனத்தையும் போட்டு என்னுடைய மெயின்டெனன்ஸ் செலவையும் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ம். சரிங்கண்ணா.
இப்போ முழுக்க முழுக்க குஞ்சு நூறு சேல்ஸ் தான் முழு நேரமும் இது பண்ணுறதுனால அதனுடைய இதுதான்.
சரி சரி.
இப்போ அப்படி அது பண்ணிட்டு வரனால என்னன்னா போதுமான வருமானங்கள் கிடைக்காதனால உற்பத்திகள் அதிகமாச்சுன்னா தான் நம்ம பண்ண முடியுங்க.
கண்டிப்பா. ம்.
அப்போ நேயர்களுக்கு போய் சேரணும்.
ம். ம்.
அப்போ மக்கள்கிட்ட போய் சேர்ந்தா தான் வந்து என்னங்கன்னா நம்மளுக்கு கிட்ட அணுகுவாங்க. இப்போ நான் இங்கே இருக்கிற நான் மலையோரத்தில், நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் மலையோரத்தில் இருக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
எங்கேயோ இருக்கிறவங்களுக்கு நான் என்னை பற்றி தெரியாதுங்க.
ம்.
இப்போ அவங்க வந்து விசிட் பண்ண கூட நேராக பார்த்துட்டு என்ன குஞ்சுகளை புக் பண்ணிட்டு போகிறதுமே குஞ்சுகளோட வந்து மாத புக் முறையிலே பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ம். ம். அதாவது நேரடியாக வந்து பண்ணலாம், உங்களுக்கு இல்லை கால் பண்ணி கூட புக்கிங் பண்ணலாம்.
ம் கால் பண்ணலாம்.
சரி சரி. எனக்கு அடுத்த சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்போ பெருவிடை கோழிகள்னாலே வந்து கொஞ்சம் அடிச்சுக்கிற பிரச்சனை இருக்கும், சண்டை பிரச்சனை இருக்கும், அதோட இல்லாமல் நோய் பிரச்சனை எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து எப்படி கட்டுப்படுத்துறீங்க? எப்படி நீங்க வந்து, ஏன்னா ஒரு பத்து வருட காலத்துல வந்து வளர்க்குறீங்கன்னா அதை பத்தின ஒரு அனுபவத்தை சொல்லுங்க.
இது இப்போ என்னங்கன்னா நோயின்னு பார்த்தீங்கன்னா இது சளி தான் அதிகமாக இருக்குது. நோய் மேலே என்ன சளி, வெள்ளை கழிச்சல், பச்சை கழிச்சலுங்க, ராணி கட்டி இப்படி போயிருங்க.
ஓகே ஓகே.
அப்போ நம்ம சளி வராதுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணணுங்க. அப்போ கோழிகளுக்கு பார்த்தீங்கன்னா தூய்மையான இடம், தூய்மையான தண்ணி, தீவனம்.
ம். ம். ம்.
அப்போ இந்த இதுல இருந்துட்டு தான் இதாகிக்குதுங்கண்ணா.
ம்.
அப்போ என்னன்னா மாதத்துக்கு ஒரு முறை லசோட்டா கொடுத்துறணுங்க.
சரி.
மூணு மாதத்துக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் பண்ணுறதுனால அது தொடர்ச்சியாக அது ரொட்டீனாக பண்ணிட்டே இருக்கிறதுனால நோய் வரதில்லைங்க தாய்க்கோழிக்கு.
கண்டிப்பா. ம்.
இப்போ தாய்க்கோழிக்கு வர்றதுனால அதனோட குஞ்சுகளுக்கு வரதில்லைங்கண்ணா.
ம்.
இப்போ வேக்சின் முறையிலும் இங்கிலீஷ் மெடிசன் மூலம் தமிழ் மெடிசன் மூலியமா நான் அதை தண்ணியில் கலந்து கொடுத்துறேங்க.
ம். சரிங்க சரிங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இதுக்கான தீவனங்கள் என்ன கொடுப்பீங்க? ஏன்னா இப்போ முழுவதுமே வெளி மேய்ச்சலுமே இப்போ பார்க்கும்போது வெளியிலேயே மேய்ச்சல் குடு போயிட்டு மேயுது. அது இல்லாம வேற ஏதாவது தீவனங்கள் கொடுப்பீங்களா நீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா க கம்பு மக்காச்சோளம் கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
ம்.
அது போக கம்பெனி தீவனம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன் கம்பெனி தீவனம் கொடுக்குறாங்கன்னா முட்டை விடுறதுக்கு ஏற்கனவே எனர்ஜி இருக்காதுங்க.
ம். ம்.
அப்போ நம்ம கம்பு இந்த மாதிரிலாம் காட்டுக்குள்ள வந்து ஒரு நாள் தீனு இருக்கும், ஒரு நாள் தீனு இருக்காது.
ம்.
அப்போ கம்பெனி தீவனம் கொடுக்கல ஈவனாக சத்து கிடைச்சறதுனால முட்டையினுடைய இது வந்து தரம் நல்லா இருக்குது, கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும்.
தரம் நல்லா. சரி சரி. ஆ சரி, ஓகேங்கண்ணா. நம்மளோட நேயர்கள்ல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணை ஆரம்பிக்கணும்னு நினைப்பாங்க, இல்லை வீட்டிலேயே கோழிகள் வளர்க்கணும்னு நினைப்பாங்க. ஸோ எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல ஸ்டார்ட் பண்ணலாம், உங்களோட ஒரு கருத்து சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேர் பெரிய செட்டு போட்டு கூட ஆரம்பிப்பாங்க, கோழியோட அனுபவம் இல்லாம. ஸோ நீங்க எப்படி ஆரம்பிச்சீங்க? புதுசா ஆரம்பிக்கிறவங்களுக்கு உங்களோட அனுபவத்தை பத்தி தெளிவா சொல்லுங்க.
அப்போ இது சரியான கேள்விங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக ஆரம்பிக்கிறீங்க பார்த்தீங்கன்னா ஒரு லட்சக்கணக்கான முறையில் செட்டை மட்டும் அமைச்சிருவாங்க.
ஓகேங்கண்ணா.
அங்கே கோழிகள்னு பார்த்தீங்கன்னா கொண்டு முதலீடுன்னு கொண்டு விடுறதுன்னு பார்த்தா கோழி கொண்டு ஒரு நூறு கோழி விடுவாங்க.
ம்.
ஒரு ஐம்பதுக்கு ஐம்பது ஒரு செட்டை போட்டு போயிருங்க.
ம்.
நண்பர் ஒருத்தர் இப்போ பெங்களூர்ல ஒருத்தர் கோழி எடுத்திருக்காரு.
ம்.
ஐம்பதுக்கு ஐம்பது செட்டு போட்டு வெறும் இரநூத்தி ஐம்பது கோழி கொண்டு விட்டுருக்காரு.
ம். ஓகே.
அப்போ மூணு ஏக்கரா அவ்வளோ மேயுது.
ஆ.
அப்போ இது வந்து லாஸ். என் கேட்டதுக்கு என்னங்கிறாருன்னா, நீ நிறைய செட்டுக்கு செலவு பண்ணிட்டுங்க, கோழிக்கு வாங்கி விட முடியலைங்கிறாரு.
ம். ம். ம்.
அப்போ நம்மளுக்கு என்ன செட்டு முக்கியம்.
ம்.
செட்டு குறைவான ஒரு ஆரம்பிக்கிற போது முதலீட்டில் ஆரம்பிக்கணும்.
ம். ஒரு தற்காலிக செட்டு கூட போட்டுக்கலாம், கரெக்டுங்களா?
ஆமாம், ஒன்றும் சின்ன பேனல் சீட்டு இந்த மாதிரி கூரைகள் கூட வளர்த்தி போட்டுக்கலாங்கன்னா கோழிகள் வந்து மேயருக்கு இடம் இருந்தால் போகுது.
இன்னைக்கு பே பேனல் ஷீட்லாம் யூஸ் பண்றாங்க, கூரை யூஸ் பண்றாங்க. ஓகே. ம். ம்.
பொருள்கள் தான் அதிகமாக காசு போடணும். செட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு கோழி வாங்கி கூட கம்மியாக பண்ணிட்டோம்னு வைங்க, முதல் லாபம் வராது.
ம். ம்.
லாபம் இல்லைனாவா தொழில் விட்டு நம்ம வெளியே போயிடுவோம்.
கண்டிப்பாங்க.
அப்போ என்னன்னா புதுசாக பண்ணுறவங்க ஒரு பத்து கோழிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம்.
அதுலேருந்து நான் கற்றுக்குங்க. அதுலேருந்து பத்துலேருந்து ஐம்பதுக்கு போங்க, ஐம்பதுலேருந்து நூறுக்கு போங்க.
அதாவது ஒரு அனுபவத்தை கொண்டு வந்து கேக்குறீங்க.
ஆமாம், எதுவுமே அனுபவம் இல்லைன்னா அந்த தொழிலுமே நான் பண்ண முடியாது.
சரிங்கண்ணா. ம்.
இப்போ பத்துலேருந்து நம்ம போயில ஒரு அனுபவம் கிடைக்குங்க. ஐம்பது போயில ஒரு பிரச்சனை வரும், அதை கடந்து போயில நூறுக்கு போயிடலாங்க.
ம். சரிங்க.
அப்போ நூறுக்கு போயிடலாம், நூறுலேருந்து நம்ம ஆயிரத்துக்கு போகிறது ஈஸி.
ஓகே.
இப்போ எடுத்தோடனே நம்ம நூறுக்கு போயிட்டோம்னா நீங்கள் ஆயிரத்துக்கு போகவே முடியாது. நோய் மேலாம வந்துச்சுன்னா பேக் தான் வருங்க. அப்போ நான் பேக் வராதுக்கு தான் நான் கொஞ்சம் கம்மியாவிலேருந்து நான் போக சொல்கிறேன்.
கண்டிப்பாங்க. இப்போ வந்து எனக்கு இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இப்போ நிறைய கோழி வகைகள் இருக்கு. ஸோ ஒருத்தவங்க வந்து மார்க்கெட்ல வந்து புதுசா வந்து பண்ணை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா எந்த மாதிரி வகையான கோழிகளை ஸ்டார்ட் பண்ணணும், அவங்க வந்து எப்படி வந்து லாபகரமா போறதுக்கு என்ன வகையான கோழிகள் வந்து அதாவது சூட்டபிளா இருக்கும் அவங்களுக்கு, சரியா இருக்கும்?
இப்போ பண்ண முறைக்குள்ளே நம்ம போகலைங்கன்னா நம்ம வெயிட் கெயினுக்கு தான் நம்ம பண்ணுறோங்க.
ம்.
வெயிட் கெயினுக்கு தூய பெருவடையில தான் நம்ம போய்க்கணும். அதுதான் என்னன்னா வெயிட் கெயின் அதிகமாக வர்றதுனால லாபங்கள் அதிகமாக இருக்குங்க.
ம். ம்.
ஒரு முந்நூறு கோழி நம்ம வளர்த்துறோம்னு வைங்க, ரெண்டு கிலோ சைஸ் வருதுன்னு வைங்க, முந்நூறு சென்ஸ்னா அறுநூறு கிலோ தான் வருது.
ம். ம். ஓகே.
அப்போ தூய பெருவடைங்கள்ல ஒரு இரநூறு கோழி இருக்கிற போது மூணு கிலோன்னு போட்டால் அறுநூறு கிலோ அறுநூறு கிலோ ஆச்சு உற்பத்தி பண்ணிக்க முடியுது.
அதாவது கோழி கம்மியான கோழிகளோட உங்களுக்கு அதிக ம். ம்.
அப்போ அதிகமாக பண்ணி வெயிட்க்கு அதிகப்படுத்துறதுக்கு குறைவாக பண்ணி வெயிட் அதிகப்படுத்திட்டு போயிடலாம் தூய பெருவிடை.
ம். சரிங்கண்ணா. இப்போ மெயினா சரிங்கண்ணா, நீங்க ஏன் வந்து இதை கட்டு சேவல் முறையோ இல்லை மற்றபடி வந்து அதை மாதிரி விற்பனை பண்ணாம கறிக்காகவோ இந்த மாதிரி குஞ்சுகளை விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன காரணம்?
அப்போ விளையாட்டு திறனுக்கு நம்ம பண்ணுற போதுங்க எல்லா மக்களுக்கும் நம்ம கொடுத்த முடியாதுங்க, உற்பத்தியும் பண்ணிக்க முடியாதுங்க.
ம்.
அப்போ அது அதுக்குன்னு ஒரு விளையாட்டினோட லைனேஜ்ன்ட்டு இருக்குங்க. அது விளையாட்டு திறனுக்கான ரகம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்போ அந்த ரகத்துக்கு நம்ம கொடுத்தோம்னா மக்கள்கிட்ட வாங்கும் சக்தி கம்மியாயிரும், அப் விலை அதிகமாயிரும்.
அதாவது விலை அதிகமாக இருக்கும்.
ஒரு குஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் குஞ்சு எழுநூறுவா எட்நூறுவா அந்த ரேஞ்ச் கொடுத்தா தான் கட்டுவலி ஆகும்.
ஓ, சரி சரி.
ஏன்னா அதுதான் அது உற்பத்தி பண்ண முடியும். நாலு கோழி வச்சு ஒரு ஐம்பது நூறு கோழி பண்ணுறதா பெருசுங்க பண்ண.
அது தனியாக அதுக்கு மெயின்டெனன்ஸ் அதிக செலவு இருக்கும்.
இப்போ நம்ம தாய்க்கோழி இதுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெயிட் கெயினான சேவல்.
ம்.
அழகு நிறம் இருந்தால் போதுங்கண்ணா. அப்போ கோழி இப்போ நம்ம போடுறதுல நம்மளுக்கு வெயிட் வந்தால் போதும் அப்படிங்கிறத நம்ம உற்பத்தி அதிகமாக பண்ணிக்க முடியுதுங்க.
ம்.
அப்போ நான் ச விளையாட்டு தருணுக்குங்கள அந்த விளையினுடைய விளையாட்டினுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும்.
கண்டிப்பா. ம்.
இது அது தேவையில்லைங்க, நமக்கு வெயிட் கெயின் இருந்தால் போதும் போதும்.
அதாவது எடைக்கு எடை இருந்தா போதும் நமக்கு. சரிங்க. இப்ப நம்மளோட வீடியோக்கள் வந்து நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆஹ் இந்த மாதிரி குஞ்சுகள் வாங்கணும் கூட தேடிக்கிட்டு இருக்கலாம், இல்லைன்னா குஞ்சுகள் வாங்கணும்னு தேவைப்படும் அவங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து எப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், எந்தெந்த ஊர்களுக்கு கொடுக்குறோம், எப்படி வந்து அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறீங்க, எவ்வளோ மினிமம் பண்ணணும், அதை பத்தி தெளிவா சொல்லுங்க.
ஆனால் இது நான் பார்த்தீங்கன்னா பத்து குஞ்சுலேருந்து மினிமம் கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
சரிங்கண்ணா.
ஏன்னா நான் இருக்கிறது ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறனால அந்த பத்து குஞ்சு மினிமம் கொடுக்குறேன்.
ம். ம்.
தமிழ்நாடு முழுவதும் கொடுக்குறேங்கன்னா வெளி வட மாநிலங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
ம்.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாத புக்கிங் முறையில் கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
சரி, சரிங்கண்ணா. இப்போ வந்து பத்து குஞ்சு மினிமம்னா எப்படி அனுப்பி விடுவீங்க உங்களுக்கு?
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போடுறதுக்குங்க, ட்ராவல்ஸில் போட்டு விட்றேங்கண்ணா.
ம். ம்.
இப்போ இங்கே சென்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு சக்தி கோபிலேயே வண்டி இருக்குதுங்க.
ஓகே.
அந்தியூரில் கன்னியாகுமரிக்கு இந்த எல்லா பக்கமும் நாகப்பட்டினம் வரைக்கும் வண்டி இங்கேயே இருக்கிறதுனால கொடுத்துறேங்கண்ணா.
ஓகேங்க.
வட மாநிலங்கள ட்ரெயினில் நான் அனு அனுப்பிச்சுட்றேங்க.
ட்ரெயினில் வச்சு விட்ருவீங்க. சரிங்க. இப்போ நிறைய பேர் வந்து பண்ணையை பற்றி நிறைய சந்தேகங்கள் கூட இருக்கலாம். ஸோ அவங்களாம் உங்களை தொடர்பு கொள்ளலாமா, பண்ணையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க?
கண்டிப்பாக தொடர்பு கொள்ளலாங்க.
ம்.
இல்லை குஞ்சுகள் நம்ம ஆர்டர் கொடுக்குறமே ஏமாத்திடுவாருன்னா கூட நேரடியாக வந்து பண்ணையை கூட விசிட் பண்ணி கூட அவர் வாங்கலாங்க.
ம். சரிங்க. ஆ சரி, ஓகேங்க. இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நிறைய பேர் வந்து குஞ்சுகளை வந்து குஞ்சுகள் மட்டும் பார்க்காம அது மூலியம், அதாவது பேரண்ட், அதாவது தாய் கோழிகளை வந்து பார்க்கணும்னு நினைப்பாங்க. இப்போ நம்ம பண்ணையில வந்து இந்த மாதிரி பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அனுமதி உண்டா? ஸோ அதை பத்தி தெளிவா சொல்லுங்க.
அது கண்டிப்பாக இருக்குதுங்க. ஏன்னா அவங்க குஞ்சுகளை மட்டும் கொடுத்துட்டோம்னா எப்படி வளருங்கிற சந்தேகம் வளர வரைக்கும் இருக்குங்க.
ம்.
நேரடியாக தாயையும் தகப்பனையும் பார்த்துட்டாங்கன்னா அந்த சந்தேகங்களை விட்டு போயிடும்.
ம்.
நேரடியாக அவங்க தாயும் தகப்பனையும் இருபத்தி நாலு மணி நேரம் எப்போ ஃபோன் பண்ணிட்டு வந்தாலும் நான் காட்டுறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேங்க.
சரிங்கண்ணா.
ஏன்னா சந்தேகம் இல்லாத வளர்த்துனா தான் தொழில் டெவலப்மெண்ட் ஆகுங்க.
ம்.
ஒரு சந்தேக கண்ணோட்டத்துலேருந்து அவங்க வளர்த்துனாங்கன்னா நம்ம டெவலப் பண்ண முடியாதுங்க.
ம். கண்டிப்பா.
சின்ன சின்ன தவறுகள் இருக்குங்க.
ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தர் நான் ஃபோன் பண்ணியிருப்பாங்க, எடுக்க முடியாத கூட இருந்திருக்கு.
ம்.
ஆனால் நான் மிஸ்டு கால் பார்த்து கூட நான் கண்டிப்பாக எடுத்துருவேங்க.
கண்டிப்பா.
அது இதெல்லாம் நம்ம கோச்சுக்கு வேண்டாம். ஏன்னா நிறைய நேரம் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறது ஃபோன் பண்ணி எடுக்கிறது இல்லைங்கிறாங்க.
ம்.
அப்புறம் குஞ்சு எடுத்துகிட்டு போகிறாங்க, நம்ம சொல்கிற டைம் சொல்கிற மாதிரி மெத்தடில் வளர்த்துறதில்ல.
ம்.
இப்போ ஏதோ ஒன்றா நம்மளை கோவிச்சுக்கிறாங்க.
ம்.
இங்கே முழுக்க முழுக்க குஞ்சு எடுக்கிறாங்கன்னா அவங்க நாம் சொல்கிற ஃபாலோஅப்மெண்ட்டில் பண்ணாங்கன்னா நோய் மேலாண்மையில் இறப்பு சதவீதம் இல்லாத வளர்த்திக்க முடியுங்க.
ம். சரிங்க. கண்டிப்பா ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தீங்க. உங்களோட அனுபவங்களை வந்து ஒரு பத்து வருட அனுபவங்களை வந்து ரொம்ப தெளிவா ஒரு பத்து நிமிட வீடியோல சொல்லியிருந்தீங்க. ஆஹ் கண்டிப்பா வந்து நம்மளோட வீடியோக்களை வந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு சிறந்த முறையில வந்து குஞ்சுகளை கொடுங்க. அதே மாதிரி வந்து உங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணதுக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.